வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, mannippu அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம்.
ஐயோ, கருத்து கந்தசாமி வரான்டோய். கருத்து கந்தசாமியா? கந்தசாமி வந்துட்டா, ஓடுங்கடா. கருத்து சொல்லி நம்மள சாவடிச்சிருவான்டா. வாங்கடா, ஓடுங்கடா, ஓடுடா, ஓடுடா.
ஸோ mannippu அப்படின்னு சொன்னவொடனே இருதரப்பு வாதங்களை வந்து இந்த பதிவில் உங்ககிட்ட முன்வைக்கலான் இருக்கிறேன். ஸோ ஒரு தரப்பு வாதம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, mannippu எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தனை கொல்லணும்னு வந்துட்டு அவனை கொல்லாமல் அவங்ககிட்ட mannippu கேட்டு போகக்கூடிய மனசு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது தரப்பு.
ஒருத்தனை கொல்லணும்னு வந்துட்டு மனசு மாத்திக்கிட்டு mannippu கேட்கிற மனுஷன் இருக்கானே,
ஸோ இந்த ரெண்டு தரப்பு வாதங்களை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
அந்த ஆளை என்னை பொறுத்த வரைக்கும் சாமி.
ஸோ முதல் தரப்பு வாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, mannippu அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வந்து கொடுக்கப்பட வேண்டாத ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை தான் இருக்குது. ஸோ அதை வந்து எந்த மனநிலையில் அவங்க வந்து அந்த கண்டென்ட் வந்து பேசியிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா, இது வந்து இப்போ நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஸோ காலங்காலமாக வந்து mannippu அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு தங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து மேன்மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கண்டினியூஸாக வந்து தவறுகள் செய்யக்கூடிய ஆட்களாக தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களை கேட்டகரைஸ் பண்ணி அவங்கள மட்டுமே வந்து டார்கெட் பண்ணி, ஸோ mannippu வந்து எந்த அளவுக்கு வந்து அடுத்த ஒரு தவறு நிகழ்வதற்கு ஒரு மிக முக்கிய காரணியாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து mannippu வந்து எத்தனை தடவை நம்ம வழங்கினாலும் அவங்க வந்து அதை வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் வந்து mannippu வந்து மறுக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு ஒரு தரப்பு சாரோட கருத்து இருக்குது. இப்போ ரெண்டாவது கேட்டகரிக்கு வந்தோம் அப்படின்னா, ஸோ mannippu வந்து எல்லாருக்குமே வந்து வழங்கப்படணும். ஸோ அவங்க வந்து mannippu கேட்கவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து anbesivam படத்தில் வர்ற அந்த டைலாக்கு. ஸோ mannippu வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தர் கொல்லணும்னு வந்துட்டு அவரை கொல்லாமல் நீங்கள் வந்து அவர்கிட்டயே வந்து mannippu கேட்குறீங்களா, ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு மனசு வேணும் அப்படின்னு அந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பதிவு போடுறதுக்கு எனக்கு தூண்டுகோலாக இருந்தது என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த வார இதழ் பகுதியை வந்து படிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு இருக்குது. ஸோ அப்படி படிக்கக்கூடிய அந்த வார இதழ் பகுதியில் வாசகர் பக்கம்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த வாசகர் பக்கத்தில் சில பேர் எழுதக்கூடிய கட்டுரைகளை வந்து நான் படிச்சிருக்கிறேன். ஸோ அதில் வந்து எனக்கு உறுத்தலாக தோணக்கூடிய ஒரு நிகழ்வு என்னவாக இருந்தது அப்படின்னா, இந்த mannippu அப்படிங்கிறத பற்றி ஒரு டாபிக் எழுதலாம், பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கம் வந்தது. அது என்ன அப்படின்னா, 10க்கு 8 கட்டுரைகள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, மூன்றாவது நபர் செஞ்ச தவறு அப்படின்னு ஒரு மூன்றாவது நபரை வந்து டேக் பண்ணி இவர் பண்ணார் தப்பு, ஸோ இவர் வந்து கண்டிச்சார், இவர் வந்து அதை வந்து திருத்தினார் அப்படின்னு மாதிரி மூன்றாவது நபர் வந்து டேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ 10க்கு 2 கட்டுரை என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்களே ஸோ எழுதுகிற கட்டுரை எழுதக்கூடிய ஆட்களே வந்து அவங்க பண்ண தப்பை வந்து முன்னிறுத்தி, நான் வந்து இந்த மாதிரி சின்ன வயசில் தப்பு பண்ணிட்டேன், ஸோ எனக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த தப்புலேருந்து மீண்டு வர்றதுக்கு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ இதை நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, எத்தனை பேருக்கு வந்து தங்கள் செஞ்ச தவறை வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும் அப்படின்னு. அப்படி ஒத்துக்கொண்டாலும் வந்து அதை வந்து வெளிப்படையாக நான் பண்ணது தவறு அப்படின்னு எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு ப்ராடான மைண்ட் உள்ளவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த 10க்கு 2 கட்டுரையில் ஒரு கட்டுரை வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போன ஒரு கட்டுரை என்ன அப்படின்னா, அவர் வந்து சின்ன வயசில் அந்த ஸ்கூலில் வந்து இந்த ரப்பர் பென்சில் திருட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு ஆர்வ கோளாறுல திருடிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவர் வந்து சின்ன வயசில் ஸ்கூலில் வந்து எல்லாரோட ரப்பரையும் திருடுற பழக்கம் இருந்தது அப்படின்னு எழுதியிருப்பார். அதை வந்து அவரோட கிளாஸ் டீச்சரும் அவரோட அப்பாவும் அது வந்து தப்பு, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணி அவர் வந்து எப்படி திருத்துனாங்க அப்படின்னு வந்து அந்த கட்டுரையில் வந்து எழுதியிருப்பார். இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டுரை எழுதின ஆசிரியர் அவரோட ஃபோட்டோவை வெளியிட்டிருப்பார். அவர் வந்து ரிட்டையர்டான ஒரு ஹெட்மாஸ்டர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எத்தனை வயசானாலும் சரி, நம்ம பண்ண தவறுகளை வந்து பின்னோக்கி போய் பார்த்தாலும் சரி, அதை வந்து நம்ம பண்ணது வந்து தவறு தான் அப்படின்ட்டு நம்ம மனசுக்கு தெரிகிற வரைக்கும் நம்ம வந்து மன்னிப்பு கொடுக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து நம்ம வந்து டிஃபால்ட்டாகவே சேர்ந்துடுறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து தங்கள் தவறுகளை வந்து யாருமே வந்து ஒத்துக்கிறது இல்லை. அப்படியே ஒத்துக்கிட்டாலும் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய மனப்பக்குவம் யாருக்குமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ இப்போ வந்து அந்த மன்னிப்பு என்னடா இது வந்து இவ்வளோ பெரிய விஷயமா பேசுகிறியே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஓகே, ஸோ போகிற போக்கில் நம்ம வள்ளுவரையும் நம்ம வந்து கூப்பிட்டு வம்பிழுத்துக்கலாம். ஸோ எத்தனையோ பேர் வம்பிழுக்கிறாங்க, ஸோ நம்மளும் வந்து வம்பிழுத்துக்கலாம். ஸோ வள்ளுவர் வந்து ஒரு குறள் வந்து அழகாக சொல்லியிருப்பார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்ட்டு குறள் எல்லாருக்குமே வந்து பரிச்சயமான ஒன்றா இருக்கும். ஸோ இதில் வந்து என்னோட கருத்தை நான் சொல்லிக்கிறேன். என்ன சொல்கிறது, இன்னா செய்தாரை ஒறுத்தல், ஒருத்தர் வந்து நமக்கு வந்து கெடுதல் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லியிருப்பார். என்னென்னா அவருக்கு வந்து அந்த அவர் பண்ண தப்புக்கு வந்து நீ தண்டனை கொடுக்கணும்னு நினச்சின்னா அவருக்கு வந்து நல்லது பண்ணிட்டு போயிரு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதில் வந்து என்னென்னா தண்டித்தல் அப்படிங்கிறது தான் அவர் வந்து முன்னிறுத்தி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது என்னோட வாதமாக வைக்கிறேன். ஸோ தண்டிக்கிறதே வந்து அவர் என்னென்னா ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு நீங்கள் போங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருப்பார். ஸோ இதுலேயும் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் என்னதான் அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணாலுமே அந்த போடா அப்படின்ட்டு போகக்கூடிய ஆட்கள் பல பேர் இருக்காங்க. பட் அவர் வந்து யாரெல்லாம் வந்து முன்னிறுத்தி சொல்லியிருப்பார் அப்படின்னா, அந்த மன்னிப்பை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்கள், அதாவது நான் வந்து பண்ணது தப்பு தான் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களை மட்டும்தான் அவர் வந்து அந்த குரலை வந்து பாயிண்ட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது என்னோட வாதம். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா இன்னொரு படத்தில் வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு டைலாக் வந்து சொல்லியே ஆகணும். அது என்ன அப்படின்னா, virumandi படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு இடையில வந்து ஒரு டைலாக் போகும். அது வந்து ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு டைலாக் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அது என்ன அப்படின்னா, ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹீரோட்ட வந்து நீ பண்ண தப்புக்கு போய் மன்னிப்பு கேட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்படி மன்னிப்பு கேட்குறது அப்படி அப்படின்னு அவர் முரட்டுத்தனமாக அப்படி பேசிட்டு இருப்பார். அவர் என்ன சொல்லுவார், மன்னிக்கிற மனுஷன், மன்னிப்பு கேட்குற வந்து பெரிய மனுஷன், போய் மன்னிப்பு கேட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, பெரிய மனுஷனாக உயர்த்தி சொன்னாலாவது போவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அந்த ஹீரோவுக்கு தாட் என்ன இருக்கும்னா, என்ன சொல்ல, அந்த கேரக்டரை வந்து வடிவமைச்சது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வடிவமைச்சிருவாங்க. அது வந்து இந்த ஒரு டைலாக்ல வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவர் போய் எப்படி மன்னிப்பு கேட்பார் அப்படின்னா, மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்குறவன் வீரன், நான் வீரன், நீ மனுஷனா அப்படிம்பார். என்ன அப்படின்னா, அவர் மனுஷன் சொன்னால் கூட அவருக்கு வந்து அவர் மனசு வந்து ஆறலை அப்படிங்கிற மாதிரி அந்த காட்சி அமைப்பு வந்து இருக்கும். அது போக என்னென்னா, மன்னிக்கிற வந்து மனுஷன், நீ மனுஷன் தான், பட் நான் வந்து வீரன் அப்படின்ட்டு ஒரு ஸ்டெப்பு போய் மேலே போய் அந்த பதிவு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எத்தனை பேர் வந்து இந்த மாதிரியான மன ஓட்டங்களில் இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தான் செஞ்சது தவறு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனசு இல்லாதவங்க வந்து பல பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, பொதுவாக வந்து நான் யாரையும் பாயிண்ட் பண்ணி சொல்ல, நான் உட்பட எல்லாரையும் தான் சொல்கிறேன். ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சூழ்நிலைகளில் வந்து நமக்கு வந்து தவறு அப்படின்னு பட்டதுன்னா அதை வந்து தைரியமாக நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ட்டு மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருந்ததுன்னா நம்ம வந்து பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட வாதம். ஓகே, ஸோ இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு படத்தை மட்டும் சொல்லிட்டு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மன்னிப்பை பேஸ் பண்ணி வந்து பல படங்கள் வந்திருக்குது. ஸோ அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய படங்கள் இருக்குது. பட் நான் ஒரு சில ஒரு ரெண்டு படத்தை மட்டும் சொல்கிறேன். ஸோ ஒரு படம் என்னென்னா, பாரதி சாரோட பையன் நடிச்சிருக்கிற மனோஜ் அவர்கள் நடிச்சிருக்கிற ஒரு படம். ஸோ அதில் வந்து அவர் வந்து முதல்ல ஒரு பொண்ணை வந்து ஈவ் டீசிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அவர் வந்து கடைசியாக கிளைமேக்ஸில் வந்து மன்னிச்சு அவங்களே வந்து மன்னிச்சு விடுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு படம். அதுக்கப்புறம் வந்து பிசாசுங்கிற ஒரு படம். ஸோ அந்த மன்னிப்பை தான் வந்து பிரதானமாகவே முன்னிறுத்தி சொல்லியிருப்பாங்க. பட் அது வேறு ஜேனரில் காட்டப்பட்ட படம். பட் நான் என்ன பார்வையில் பார்த்தேன் அப்படின்னா, என்ன சொல்கிறது, அந்த இறந்து போன மகளே வந்து உன்னைய தண்டிக்கணும்னு நினைக்காதப்ப நான் யார் உன்னைய தண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக்கோட முடிஞ்சிருக்கும். ஸோ இதே வந்து அந்த மன்னிப்பு கேட்டகரியில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பட் இந்த ரெண்டு இதில் என்னென்னா, அவங்க பண்ண தப்பை வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணி ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமையில் இருப்பாங்க. ஸோ அது மூன்றாவதாக வந்து நம்ம வந்து கொஞ்சம் பேக் போனோம் அப்படின்னா, நம்ம rajini சார் நடித்த படம். ஸோ engetokettakural. So எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா, ரைட்டு. அது வந்து நம்ம rajini சாரோட நடிப்புக்கு தீனி போட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ rajini சார், அம்பிகா, அப்புறம் ராதா 3 பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா, அவரோட முதல் மனைவி பண்ண தப்புக்கு வந்து அவங்க பண்ணது தப்பு அப்படின்ட்டு உணர்ந்திருப்பாங்க. பட் அதை வந்து அந்த ஒரு நாள் அவங்க பண்ண அந்த மிஸ்டேக்னால அவங்க லைஃப் லாங் வந்து அந்த தண்டனை வந்து அனுபவிச்சுக்கிற மாதிரி இந்த படம் வந்து நகர்ந்து போயிட்டுருக்கும். கிளைமேக்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து இறக்குற மாதிரியான சூழ்நிலை வரும். பட் இறுதிச் சடங்கு வந்து நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது எனக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு மன்னிப்பாக நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஊர் கட்டுப்பாடு படி அவங்க வந்து தள்ளி வச்சிருக்கிறதுனால ஹீரோ வந்து அந்த தடைகள்லாம் தாண்டி அவங்க அது வந்து இறுதிச் சடங்கு பண்ணிவிட்டு ஊரை விட்டு காலி பண்ணி போகிற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த மன்னிப்பு அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஓகே, ஸோ இதோட நான் அந்த பதிவு வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ என்னோடய வாதம் என்ன அப்படின்னா, மன்னிப்பு முற்றிலுமே கூடாதா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ மன்னிப்பு எல்லாருக்கும் கொடுக்கலாமா அப்படின்னா அதுவும் கூடாது. ஸோ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து, ஸோ யாருக்கெல்லாம் வந்து மன்னிப்பு வழங்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்ட்டு நம்ம கேட்டகரைஸ் பண்ணி, ஸோ அவங்களாம் வந்து மன்னிப்பு வழங்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணோம்னா அது வந்து மிகச்சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத என்னோட வாதமாக வைக்கிறேன். ஸோ இந்த கட்டுரை, இந்த பதிவில் நான் சொன்னதில் ஏதாவது சில தவறுகள் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு வீரனாக மாறிடுறேன் அப்படின்னு நினச்சேன்னா நீங்கள் வேறு மாதிரி யோசிப்பீங்க. அதனால் வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டு பெரிய மனுஷன் ஆயிடுறேன். ஸோ மன்னிச்சிட்டு நீங்கள் மனுஷன் ஆயிடுறீங்களா அப்படிங்கிறது என்னோட வாதமாக வைக்கிறேன். ஸோ மீண்டும் இதே மாதிரி அடுத்த பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.